எல்லோரும் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு சிறுதானியம்னா கேழ்வரகு. இன்னொரு கூடுதல், இந்த கேழ்வரகுல நிறைய கால்சியம் சத்தும் கிடைக்கும். அப்போ கால்சியம் சத்து நிறைய இருக்கும்போது எலும்புகளுக்கு நல்ல வலு கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. உடல் எடை இயல்பாக ரொம்ப கொழுப்பு ஏறாம உடல் எடை குழந்தை நல்லா ஊட்டமாக வரணும்னு நினைச்சாலும் இந்த ராகி சேர்ந்த உணவை நம்ம கொடுக்கலாம். குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் தனி கேழ்வரகு கஞ்சியா, இப்போ நிறைய பேர் வந்து சத்துமாவு கஞ்சியா பண்ணி கொடுக்குறாங்க. கேழ்வரகு கஞ்சியா தனியாக கொடுக்கும் பொழுது அதனுடைய முழு பலன் நல்லா கிடைக்கும். இப்போ கஞ்சிகளே செய்யும் பொழுது நவதானியங்கள் போட்டு ஒரு கஞ்சி வச்சுக்கணும், சத்து மாவுன்னு போட்டு பயிர்களும் தானியங்களும் சேர்ந்த ஒரு கஞ்சி வச்சுக்கணும், தனி கேழ்வரகு கஞ்சி வச்சுக்கணும். ஒன்று ஒன்றா நம்ம மாற்றி மாற்றி நம்ம குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு வரும்போது தான் ஒவ்வொரு தானியத்தினுடைய பலனும் கொஞ்சம் கொஞ்சமாவது நம்ம உடல்ல சேர்ந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி நம்ம சிற்றுண்டிகளாக செய்ய வேண்டிய விஷயத்துலையும் இந்த ராகி உருண்டை, ராகியில செய்யக்கூடிய புட்டு, இனிப்பு